பிக்பாஸ் நிகழ்ச்சி 2017ஆம் ஆண்டு விஜய் டிவியில் ஒளிபரப்பான ஒரு ரியாலிட்டி ஷோவாகும். இது நெதர்லாந்து நாட்டில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட பிக் பிரதர் நிகழ்ச்சியின் வடிவத்தை பின்பற்றுகிறது. இந்த நிகழ்ச்சியை இதுவரை நடிகர் கமல்ஹாசன் தான் தொகுத்து வழங்கி வருகிறார். சில காரணங்களால் ஒரு சீசனில் மட்டும் நடிகர் சிம்பு தொகுத்து வழங்கினார். அதன் பிறகு கமல்ஹாசன் தான் தொகுத்து வழங்கி வந்தார். இதுவரை பிக்பாஸ் சீசன் 7 வரை ஒளிபரப்பானது. தற்பொழுது சீசன் 8 வரவுள்ளது. தற்பொழுது களை கட்ட வருகிறது பிக்பாஸ் சீசன் 8. போட்டியாளர்களின் ஆடிஷன் தான் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அப்படி 8வது சீசனில் வரப்போகும் பிரபலங்களின் லிஸ்ட் தற்பொழுது வெளிவந்துள்ளது. அதில் ரியாஸ் கான், பூனம் பாஜ்வா, cookwithcomali புகழ் அஸ்வின், பாடகி சுசித்ராவோட முன்னாள் கணவர் கார்த்திக், பப்ளு பிருத்திவிராஜ், பாடகி ஸ்வேதா மேனன், பாடகி கல்பனா, அமலா ஷாஜி, சோனியா அகர்வால், நடிகை கிரண், ரோபோ சங்கர், அவரது மகள் இந்திரஜா என பல பிரபலங்களின் பெயர்கள் வந்துள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cinetimez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.